வாக்கு இயந்திரங்களில் கோளாறு இல்லை எனவும் அதனை இயக்குபவர்களிடம்தான் கோளாறு உள்ளதாகவும் கமல்ஹாசன் விமர்சித்துள்ளார். சென்னையில் மக்கள் நீதி மய்யத்தின் பிரச்சார வழிகாட்டுதல் கூட்டத்தில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இந்த சாதி கணக்கெடுப்பை பற்றிய உங்கள் கருத்து என்ன? எடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும். நீங்க எடுக்கணும்னு சொல்ற மாதிரி ஒரு துவனி தெரிகிறதே என்றார்கள். எனக்கு இன்னும் யார் விலங்கிடப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வேண்டும். உங்கள் அமெரிக்காவில் விலங்கு வெளிப்படையாக தெரியும், இங்கே சதைக்குள்ளே இருக்கும். தோல் நிறம் கூட முடிவு செய்ய முடியாது சாதி என்னவென்று. உயர் சாதியில் கருந்தோல் இருக்கும், கீழ் சாதியில் நல்ல சக்கச்சவேன்னு ஆள் இருப்பான். சொல்ல முடியாது, தோலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கும் அந்த விலங்கு. எனக்கு இந்த கணக்கெடுப்பு எடுத்தால் எத்தனை பேர் அதற்கு கீழ் இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்களுக்காக போராட வேண்டும். இது களத்தில் தற்காலிகமாக எதிர்கட்சிகள் என்று நினைத்துக் கொண்டு நம்மை கிண்டல் அடிக்கிறார்கள் அல்லவா? அவர்கள் கிண்டலுக்கு பதில் கூட சொல்ல வேண்டாம். அது வேஸ்ட் ஆஃப் டைம். அப்படி நாம பாதுகாப்பாக டெமோக்ரஸி படி நடக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இவிஎம் மெஷினில் சும்மா சாம்பிளிங் மாத்திரம் பண்ணால் போதாது, அதற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டும். election கமிஷனுக்கும் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, சாம்பிளிங் கொடுத்தா போதாது, ஒவ்வொரு ஓட்டுக்கும் ரசீது வேணும் என்பதுதான் நம்முடைய வலியுறுத்தலாக இருக்க வேண்டும். ஏன்னா எல்லாம் இந்த மெஷின், அதனால இதை நம்பக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா முன்னோடியாக நின்று தொழில்நுட்பத்தை வரவேற்கும் ஆள் நான்.